வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு, அதுவும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா மங்களங்களும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. மார்கழி மாதம் பேசிக்காக கோயிலுக்கு போவோம். ஆனால் அந்த வாட்டி கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியாச்சு. சரி, எல்லாருக்கும் நியூ இயர் சொல்லு, டாட்டா சொல்லுமா. ஓகே. நன்னே நாயே நாண சுடரே நானோர் துணை காணே அடியார் பாகத்து ஒருவா பவள திருவாய போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே உலர்ந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்தே எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ சேற்றிதன் கமலங்கள் மலருதன் வயல் தூள் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே. விண்ணக தேவரும் அன்னவுமாட்டா விழுப்பொருளே உன் தொழும்படியோங்கள் கண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோ கண்ணகத்தே நின்று கழிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியா என்னகத்தாய் உலகிற்கு உயிரானார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிற வாமையில் நாள் நாள் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற வாரன் நோக்கி திருப்பெருந்துறை உறைவாள் திருமாலா அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அளந்தமை கருணையும் நீயோ அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லா ஆரமுதே பள்ளி எழுந்தருளா ஏ என்னாரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஹர ஹர மகாதேவா. திருநாட்டவர்க்கும் தேவா போற்றி. போற்றி. திருநாட்டல்லி மேவிய வடிவமே போற்றி.
அப்படி இருங்க, அப்படி இருங்க, அப்படி இருங்க. அம்மா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. வரேன், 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 இங்கே வரேன்.